பண்பாட்டிலும் நாகரிகத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய அடிப்படையில் ஆழ் மனதில் சுயமரியாதை உணர்வு கொண்ட ஒரு இனம்தான் தமிழ் இனம். இந்த பேரறிஞர் அண்ணாதுரை அவர் சொல்லுகின்ற, அவர் எப்பொழுதுமே கையில் எடுத்துக்கொண்ட ஒரு வாசகம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானது. நான் இன்னைக்கு காலையில சொன்னேன், எப்படி நாம் திருக்குறளை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ திருமந்திரத்தையும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் பேசிவிட்டு வந்தேன். நான் இப்படி யோசிக்கிறேன், இந்த உலகத்திலேயே நம்முடைய பெருந்தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் சாதாரணமான ஆட்கள் அவர்கள். இந்த பரம்பரை இருக்குல்ல, ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க எல்லாருமே குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த தமிழ்நாட்டிற்கான மண்ணின் மரபு, ரத்தத்தின் தன்மையை பலர் புரிய மாட்டேன் என்கிறது பல பேருக்கு. இந்த இனம் எப்படிப்பட்ட இனம் தெரியுமா? பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளான பண்பாட்டிலும் நாகரிகத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய அடிப்படையில் ஆழ் மனதில் சுயமரியாதை உணர்வு கொண்ட ஒரு இனம்தான் தமிழ் இனம். 17 அரியா பழங்குடி. ஆம், எங்களுக்கு இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கெல்லாம் போக தெரியாது. போனாலும் சம்பாதிப்பதற்காக போவோம், வந்துருவோம். அங்க இருந்தாலும் தமிழை கொண்டு போவோம். தமிழை, தமிழ் மரபுகளை கொண்டு போகின்ற இனம் நம் இனம், நம் பதி. இந்த சொல் சிலப்பதிகாரம் நமக்கு சொல்கிறது. 17 அரியா பழங்குடி. இதை பட்டினப்பாலை சொல்கிறது. இந்த பழங்குடியிலே மூத்தோன் ஒருவன் இருந்தான். அவருடைய பெயரை அடிக்கடி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பயன்படுத்துவார்கள். நான் ஒரு வரலாற்று செய்தியை சொல்லுகிறேன். டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்குது. நம்முடைய பேராசிரியர் அன்பழகனாருக்கு மதுரை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்குது. டாக்டர் கலைஞர் அவர்கள் முரசொலியில் எழுதுகிறார். என்ன எழுதுறார் தெரியுமா? எனக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் பட்டம் கொடுத்துச்சு, பேராசிரியருக்கு மதுரை பல்கலைக்கழகம் கொடுத்துச்சு. ஆனா நாங்க ரெண்டு பேருமே எந்த பல்கலைக்கழக மாணவர் தெரியுமா? அண்ணாமலையிலிருந்து மலையை தூக்குங்க, மதுரையிலிருந்து மாவை தூக்குங்க, நாங்கள் அண்ணாதுரை பல்கலைக்கழகத்திலிருந்து படித்து வந்தவர் என்று அவர் சொல்கிறார். இந்த பேரறிஞர் அண்ணாதுரை அவர் சொல்லுகின்ற, அவர் எப்பொழுதுமே கையில் எடுத்துக்கொண்ட ஒரு வாசகம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது. அதை எடுத்துக்கொண்ட வந்தார் இல்லையா, அதை சொன்னது யாருன்னா திருமூலர். திருமந்திரத்தில் அதை சொல்லுகிறார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் மற்றவருக்கு இன்சொல் தானே என்று சொல்லி பழக்கப்பட்ட பரம்பரை திருமூலர் பரம்பரை. அந்த திருமூலர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானது. நான் இன்னைக்கு காலையில சொன்னேன், எப்படி நாம் திருக்குறளை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ திருமந்திரத்தையும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் பேசிவிட்டு வந்தேன். அப்பொழுது எனக்கு ஒரு ஆசை வந்தது. திருமூலருடைய வாழ்க்கை என்னன்னா, திருமூலர் ஒரு சித்தர். அப்படி போயிட்டே இருக்கிறார். போயிட்டு இருக்கும் பொழுது பாம்பு கடிச்சு ஒரு இடையன் இறந்துட்டான். அந்த ஆடுகள் எல்லாம் அவனை சுத்தி அப்படியே ஏக்கமா பார்த்துட்டு இருக்கு. எழமாட்டானா, நமக்கு இலை பறிச்சு தரமாட்டானா, அவன் செத்துட்டானா, நம்ம ஆள் இல்லையா அப்படின்னு இப்படி ஏங்கி அந்த இறப்பை தாங்க முடியாமல் அந்த ஆடுகள் எல்லாம் தவித்து இருக்கும் பொழுது திருமூலர் நேரா போய் ஒரு மரத்துக்கு கீழே மலைச்சாரல்ல படுத்துட்டு தான் உயிரை அப்படியே எடுத்துட்டு போய் இடையன் உள்ள செலுத்திட்டார். ஆடுகள் எல்லாம் சந்தோஷமாயிடுச்சு. திரும்பி வந்து பார்க்கிறார், தன்னுடைய உடலை எரித்திருக்கிறார்கள் பிணம் சொல்லி. கடைசி வரைக்கும் அவர் இடையனாகவே வாழ்ந்து விட்டு போனார். பைபிள்ல ஒரு ராஜா வராங்க. பைபிள்ல வரக்கூடிய அந்த ராஜாவுக்கு என்ன பேர்னா சாலமோன்னு பேரு. அவன் பேர் அழகனா, அவனை போல் யாருமே உடுத்தியது கிடையாது. அவ்வளவு பேரழகா அவன் உடுத்துவானா. அவ்வளவு சிறப்பான மன்னன். தாவீதை விடவும் மிகப்பெரிய மன்னனாக கொண்டாடப்பட்டவன் சாலமோன். ஆனால் சாலமோன் மன்னனாக கொண்டாடப்பட்டது அவன் அழகினாலோ அவன் ஆடை அலங்காரத்தினராலோ அல்ல. வரலாறு இப்படி சொல்லுகிறது. ஒரு முறை சாலமோன் குதிரையில வந்துகிட்டு இருக்கும் பொழுது படை பின்னால வருது. அப்போ காட்டு வழியா அந்த படை போகணும். ஒரு மரத்துக்கு கீழே எறும்பு ஊறிட்டே இருந்துதான். எறும்புகள்ல ஒரு எறும்பு சொல்லிச்சான், குதிரைப்படை வருது, நம்ம செதஞ்சு போயிருவோம், நம்ம பாதுகாப்பா போயிடலாமா? அப்போ ஒரு எறும்பு சொல்லிச்சான், கவலைப்படாதே, வருபவன் சாலமோன், அவனுக்கு நாம் பேசிக்கொண்டிருப்பது கேட்கும், அவன் நம்மை மிதிக்க மாட்டான். சாதாரணமா சொன்னா நான் ஒரு விஷயத்த சொல்றேன். பாரதி எனக்கு ரொம்ப பிடிக்கும். Irrespective of all things Bharathi எனக்கு உயிர். அண்ணனுக்கு தெரியும், பாரதியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கும் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கும் அங்கதான் கிடப்பேன். நான் அவரையும் கூப்பிட்டுட்டே இருப்பேன். மேயரம்மாவையும் கூப்பிட்டுருக்கேன். வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு முறை அவன் இப்படி உட்காந்துருந்தானா, உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு ஆளு ஒரு துண்டு கையில வச்சுட்டு இப்படி முகத்தை இப்படி மூடிக்கிட்டு இருட்டுல வந்து நின்று இருக்கார். வரலாறு நான் சொல்றது. கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா, தண்ணி, யார் அப்படின்ட்டு முகத்தை எடுத்து பார்த்தா நீலகண்ட சாஸ்திரி. நீலகண்ட சாஸ்திரி சிறையிலிருந்து வருகிறார். 4 நாள் ஆச்சு சாப்பிட்டு. சுதந்திர போராட்டத்திற்காக போராடுவதற்காக நான் சிறை சென்றேன், யாரிடத்திலும் எப்படி பிச்சை கேட்பது பாரதி, 4 நாள் ஆச்சுடா சாப்பிட்டு அப்படின்ன உடனே உள்ள கொண்டு வந்து கஞ்சியை எடுத்துட்டு வந்து நீலகண்டனுக்கு கொடுத்து விட்டு பாரதி எழுதிய கவிதை தான், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை எரித்துடுவோம்ங்கிறது.
அவன் தாங்க சொன்னான், வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதர்க்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இப்பாரினை உயர்த்திடல் வேண்டும். மண்வெட்டி கூலி தின்னலாச்சே, எங்கள் வாழ்வலியும் வேல்வலியும் போச்சே, விண்முட்டி நின்ற புகழ் போச்சே, இந்த மேதினியிர் கெட்ட பெயராச்சே. நானிலகு வில்லினோடு தூணி நல்ல நாதமிகு சங்கொலியும் பேணி பூணிலகு திண்கதையும் கொண்டு நாங்கள் போர் செய்த காலமெல்லாம் பண்டு. ஏழை எளியவர் வீட்டில் இந்த ஈன பயிரப்படும் பாட்டில் கோழை எலிகள் எனவே பொருள் கொண்டு வந்து சொல்ல கொதிக்குதடா நெஞ்சம், வெறும் சோற்றுக்கோ வந்தது இந்த பஞ்சம்.